அன்பார்ந்த யூடியூப் வாசகர்களே, வணக்கம். உங்கள் அனைவருக்கும் உங்கள் அன்பு அன்பன் ஆர்ஜே கணேஷ் நன்றி சொல்லிக்கிறேன். நம் தேகத்தில் கிருஷ்ணன் யார் என்று தெரிந்து கொள்ள வேண்டுமான ஒரு யூடியூப் வந்து பேசியிருந்தேன் ஒரு வீடியோ. அந்த வீடியோவை பார்த்துட்டு கிரிஷ் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா, கிரிஷ் கேடி அப்படிங்கிறவர், ஐயா உங்களோட வீடியோவை பார்த்தேன், திருமூலர் வந்து சிவன்கிட்ட இருந்து உபதேசம் வாங்கினார், அகத்தியர் முருகன்கிட்ட இருந்து உபதேசம் வாங்கினார், அவங்கள அவங்க நூல்களில் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா உண்மையிலேயே முருகன் சிவன் இருந்தாங்களா? நீங்கள் சொல்கிறதும் உண்மைதான், ஆனால் எனக்கு வந்து இதுலேயும் சந்தேகம் இருக்குது, டவுட் இருக்குன்னு போட்டிருக்காரு. உண்மையிலேயே வந்து ஒரு அற்புதமான விளக்கத்தை கேட்டுக்கிறீங்க. உங்களால் நான் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா திருமூலரை பற்றியும் வந்து அகத்தியரை பற்றியும் கொஞ்சம் பேசுகிறதுக்கு ஒரு வாய்ப்பு நீங்கள் கொடுத்ததுக்கு உங்களுக்கு முதல்ல நன்றி சொல்லிக்கிறேன். ஏன்னா இந்த மாதிரி நீங்கள் கேள்வி கேட்கும்போது தான் எனக்குள்ளே எனக்கு தெரிஞ்ச விஷயமும் உங்களுக்காக நான் சில விஷயங்களை தேடி எடுத்து சொல்லும் போது என்னுடைய அறிவு வளர்த்து விடுறீங்க நீங்கள், சரிங்களா? அந்த அறிவு வளர்த்து விடுறதுக்கு உங்களுக்கு நன்றி சொல்லிக்கிறேன். இப்போது திருமூலர் வந்து சிவன்கிட்ட இருந்து உபதேசம் வாங்கியிருக்காருன்னா, அந்த திருமூலர் சிவன்கிட்ட இருந்து உபதேசம் வாங்கும்போது அந்த சிவன் எங்கே இருக்காருன்னு தெரிஞ்சுக்கணும். ஏன்னா திருமூலர் வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், இந்த பாட்டில் சிரசில் நிற்கிறான் ஈசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாட்டு இருக்குது. கடந்து நின்றான் கமலமலராதி, கடந்து நின்றான் கமலம் மலராதி, கடந்து நின்றான் கடல் வண்ணம் எம்மாயான், கடந்து நின்றான் அவர்க்கு அப்புறம் ஈசன், கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே அப்படிங்கிறார். கடந்து நின்றான் கமலம் மலராதி, கமலம் மலராதி அதை வந்து கடந்து நின்றான், சரிங்களா? ஃபர்ஸ்ட் வந்து சிவன் வந்து கமலத்தையும் ஆதியும் கடந்து நின்றான். கமலம் வந்து சுவாதிஷ்டானத்தில் விளங்கும் நான்முகனையும் கடந்து விளங்குகிறான் ஃபர்ஸ்ட், சரிங்களா? அதுக்கப்புறம் கடந்து நின்றான் கடல் வண்ணமாம் எம்மாயன், கடல் வண்ணத்தையும் தாண்டி நிற்கிறாரு. அதுக்கப்புறம் கடந்து நின்றான் அவருக்கு அப்புறம் ஈசன், கடந்து நின்றான் எங்கும் கண்டு நின்றானே. சிவபெருமான் சுவாதிஷ்டானத்தில் விளங்கும் நான்முகனை கடந்து விளங்குகிறான். மணிப்பூர்வத்தில் விளங்கும் திருமாலையும் கடந்துள்ளான். அவருக்கு அப்புறம் அநாகத சக்கரத்தில் விளங்கும் உருத்திரனையும் கடந்துள்ளான். அவருக்கு அப்புறம் ஈசன் கடந்து நின்றான் எங்கும் கன்றானே. இவை எல்லாவற்றையும் கடந்து சிரசின் மேல் நின்று யாவற்றையும் கவனித்தவாறு உள்ளான். அப்போ சிரசின் மேல்தான் சிவன் நிற்கிறான்னா அந்த சிவன் யார்? உங்களுக்கு அந்த கேள்வி வரணுமா வரக்கூடாதா? அப்போ அந்த சிவன் வந்து உங்க சிரசு மேல் இருக்காரு. அப்போ அந்த சிவன் வந்து யார் தெரியும்னா உங்களுக்கு உபதேசம் தெரியணுமா தெரியக்கூடாதா? உபதேசம் தெரிஞ்சால் மட்டும்தான் தெரியும், சரிங்களா? கடந்து நின்றான் கமலம், கமலம் மலராதி, சிவபெருமான் சுவாசத்தில் விளங்கும் நான்முகனை கடந்து விளங்குகிறான் கமலம் மலராதி, சரிங்களா? கடந்து நின்றான் கடல் வண்ணம் எம்மாயன், மணிப்பூரத்தில் விளங்கும் திருமாலையும் கடந்து விளங்குகிறான். கடல் வண்ணம்னா எம்மாயன், கடல் க திருமாலை தான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பள்ளிய பாம்பு மேலே படுத்திருப்பார், இதில் கடலில். கடந்து நின்றான் அவருக்கு அப்புறம் ஈசன்.
அவருக்கு அப்புறம் அநாகத சக்கரத்தில் விளங்கும் உருத்திரனையும் கடந்துள்ளான். அநாகத சக்கரத்தில் இருக்கக்கூடிய உருத்திரனையும் கடந்துள்ளானாமா. இவை எல்லாவற்றையும் கடந்து சிரசின் மேல் நின்று யாவற்றையும் கவனித்தவாறு உள்ளான்னு சொல்லி போட்டுக்கிறாங்க. இன்னொன்று பார்த்தீங்கன்னா, இங்கே சிவன் கிட்ட வந்து உபதேசம் பெற்றவங்க யார் யாருன்னா, சனகர், சனந்தனர், சனதானர், சனற்குமாரர், சிவயோக முனி, பதஞ்சலி, வியாக்கிரபாதர், திருமூலர். இத்தனை பேருமே வந்து பார்த்தீங்கன்னா சிவன்கிட்ட வந்து உபதேசம் வாங்கினவங்கள சொல்கிறாங்க. எல்லாமே கூகுளில் எடுத்தது தான். நீங்களும் கூட சைட்டில் போய் அடித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். குரு பரம் குரு பாரம்பரியம்னு போட்டு அதில் வந்து ஒரு வெப்சைட்டில் வந்து இந்த மாதிரி சொல்லிக்கிறாங்க. சரிங்களா? இது ஒரு புஸ்தகத்துடைய வெளிப்பாடாக தான் இருக்கும். அப்போது இதில் வந்து திருமூலரை பற்றி நம்ம அதிகமாக தெரியும். அதுக்கப்புறம் பதஞ்சலியை பற்றி தெரியும். அதுக்கப்புறம் இருக்கவங்க நிறைய பேரை பற்றி நம்மளுக்கு தெரியாது. அவங்களுடைய ஏடுகள்லாம் வந்து அதிகமாக கிடைக்கல. அதிகமாக கிடைச்ச ஏடுகள் வந்து பார்த்திங்கன்னா திருமூலரோடது, ரெண்டாவது பதஞ்சலியோடது. அதனால தான் பதஞ்சலி Yoga பதஞ்சலி யோகான்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட Yoga இருக்கும். இந்த Yoga சாதனை பண்ண பதஞ்சலி முனிவரை பற்றி என்ன சொல்லுவாங்கன்னா, அவர் வந்து ஆதிசேஷனாக இருந்தவர் ஒரு காலத்தில். அவர் வந்து ஆதிசேஷனாக இருக்கும்போது வந்து திருமாலை பற்றி, திருமாலுடைய அந்த இதை வந்து பார்க்கணுங்கிறதுக்காக பார்க்க ஆசைப்பட்டதுனால சாபம் பெற்று பதஞ்சலி முனிவராக பிறந்து அதுக்கப்புறம் திரும்ப வந்து ஆதிசேஷன் ஆவார்னு சொல்லி சொல்லுவாங்க. அவரை பற்றி தனியாக பேசும்போது நம்ம சொல்லலாம், விளக்கமாக சொல்லலாம். ஸோ இப்படி எட்டு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா சிவன்கிட்ட உபதேசிச்சிருக்காங்கன்னா, அந்த எட்டு பேருக்கு தான் ஃபஸ்ட்டு வந்து சிவனை சிவன்னா என்னன்னு தெரிஞ்சிருக்குது. ஒருவேளை சிவன் ஒரு மனிதன் வாழ்ந்திருந்தாலும் அவன் வந்து ஆதியில் உருவான ஒரு யோகி அப்படின்னு சொல்லி ஈசாலேருந்து நிறையா குருமார்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவர் ஒரு ஆதி யோகி சிவபெருமான். அவரை வந்து எல்லாருமே வந்து வணங்கி அவர்கிட்ட சக்தி இருந்ததுனால அடுத்தடுத்து அவனை சிவனை வந்து வணங்கிட்டு இருக்கணும்னு சொல்கிறாங்க. அப்படி சிவனை ஆதி யோகியாக இருந்து சிவனை வணங்குற மாதிரி இருந்தால் ஏன் ஒவ்வொரு முறையும் இப்படிப்பட்ட லிங்கங்களை எல்லாரும் வணங்குறாங்க? யோசிச்சு பாருங்க. இப்போது லிங்கங்களை எதுக்காக வந்து இப்படி வணங்கணும்? இப்படி கீழே வந்து வடிச்சிட்டு நான் வந்து திருமூலர் வச்ச லிங்கம், அகத்தியர் வச்ச லிங்கம் அப்படிலாம் சொல்லி ஏன் வணங்குறாங்க? அப்போ அந்த லிங்கம்னா என்ன? சிவனை லிங்கத்துக்கு ஒப்பிட்டு சொல்கிறாங்களே, அப்போ அந்த லிங்கம் யார்? அப்போ நீயே சிவன், அன்பே சிவம் அப்படின்னு சொல்லி சொல்றதுக்கு காரணம் என்ன? நீயே சிவன் தான். நீங்களே வந்து பார்த்தீங்கன்னா சிவன் தான். உங்களுக்குள்ள தான் சிவன் ஜீவித்திருக்குது. அந்த சிவன் வந்து எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிக்கிறது தான் உங்களுடைய இது. யாராவது ஒருத்தர் அப்படி சிவன்னு வாழ்ந்துருந்தாங்க அப்படின்னா அவங்க இது மாதிரி உடம்பால் அழியில் உயிரால் அழிவர், திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார், உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்ததே, உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே, உடலை எப்படி காப்பாற்றிக் கொள்வது அப்படிங்கிறது வந்து திருமூலர் வந்து அறிஞ்சிருக்காரு. உடம்பால் அழியில் உயிரால் அழிவர். உடம்பால் அழியல அப்படின்னா உயிரால் அழிஞ்சிருவாங்க. திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். அப்போது உயிரால் அழியக்கூடாதுன்னா உடம்பை சரியாக வந்து பராமரிக்கலன்னா உயிரால் அழிஞ்சிருவாங்க அவங்க. உடம்பால் அழியில் உயிரால் அழிவர். அதை வந்து உடம்பு அழிஞ்சிருச்சு அப்படின்னா திடம்பட மெய்ஞானம் சேரவும் மாட்டார். யார்? உயிர் அழிஞ்சிருச்சு அப்படின்னா மெய்ஞானம் வந்து அவங்க சேர மாட்டாங்க. உடம்பை வளர்க்கும் உபாயம் அறிந்தே, என்னுடைய உடம்பை வளர்க்கறதுக்கு நான் உபாயம் அறிஞ்சேன், உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேனே.
உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே. அப்போ உடம்பை வளர்ச்சி உயிர் வளர்த்தாச்சு அப்படின்னா மெய்ஞானம் அடையக்கூடிய விஷயம் வந்துடும். அப்போ உன்னுடைய உடம்பை முதல் வளர்த்துக்கோ, அதுக்கப்புறம் உயிர் வளரும். அந்த உயிர் வளரும் மூலமாக நீ மெய்ஞானத்தை வந்து அடைய முடியும் அப்படின்னு திருமூலர் வந்து பாடியிருக்காரு. அப்படி திருமூலர் பாடியிருக்காருன்னு என்ன அர்த்தம்? அப்போ அந்த உடம்புக்குள்ளே தான் மெய்ஞானம் அடையிறதுக்கான சக்தி இருக்குது. அந்த உடம்புக்குள்ள இருக்கிற உயிர் தான் சிவன். அந்த சிவன் கிட்ட உபதேசம் வாங்குறாங்க. சரிங்களா? அப்போ அந்த சிவன்கிட்ட உபதேசம் வாங்கும்போது நீங்கள் வந்து அந்த சிவன் எங்கே இருக்குது, எங்கே ஜீவிச்சிருக்குதுன்னு நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்க அப்படின்னா அதுதான் சிவன். ஸோ அந்த எட்டு பேர் மட்டும் எழுதியிருக்கிறாங்கன்னா எட்டு பேர்த்துக்கு மேலே எவரோ தெரிஞ்சிருக்கலாம். எட்டு பேரை மட்டும் எழுதி வச்சுக்கிறாங்க. அந்த எட்டு பேர் நம்ம ஒருவேளை அந்த எட்டு பேர் மட்டும் கூட இருந்துட்டு போட்டு விடுங்க. அந்த எட்டு பேர் மட்டும்தான் இப்போ இங்கே காமிச்சேன்ல, இந்த எட்டு பேர் மட்டும்தான் உங்களுடைய நம்மளுடைய உடம்புக்குள்ளே அந்த சிவன்கிறது எங்கே இருக்குன்னு தெரிஞ்சு அந்த சிவத்தன்மையை பார்த்து உபதேசம் வாங்கினவங்களா இருப்பாங்க. இப்போ நான் ஒரு குருக்கிட்ட போய் வாங்கிட்டு வந்தேன். ஆனால் அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்கன்னா தனக்குள்ளேயே உட்காந்து தனக்குள்ளே இருக்கக்கூடிய சிவனை பார்த்து இதுதான் சிவன் அப்படின்னு சொல்லி உணர்ந்து அவங்க வந்து வெளியே வந்திருக்கலாம். அந்த சிவன் தான் ஜீவன் சொல்லியாச்சு. சிவ அப்படின்னா வசின்னு அர்த்தம். வசினா உள்ளுக்குள் வசின்னு அர்த்தம். சிவானா வாசின்னு அர்த்தம். உள்ள இருக்கக்கூடிய ஜீவனை வாசிக்கிறது தான் வசிக்கிறது தான் சிவன், ஜீவன். சரிங்களா? அந்த ஜீவனை தான் அவங்க வந்து கண்டுபிடிச்சாங்க. இதை தான் பரிபாஷையில் பரினா குதிரைன்னு சொல்லுவாங்க. பாஷை அப்படின்னா பயணம் பண்ணுறது. சரிங்களா? இன்னொன்று வந்து அந்த சுவாசத்தை குதிரை போல் ஓட்டிட்டு போகணும். அப்படி உள்ளே ஓட்டிட்டு போனோம்னா அந்த ஓட்டத்தில் வந்து சிவன் ஜீவிச்சிருக்க இடம் தெரிஞ்சு சிவனை நேரில் பார்க்க முடியும்னு சொல்லுவாங்க. இன்னும் சிவனை வந்து ஏகப்பட்ட விதத்தில் அந்த லிங்கம் எங்கே இருக்குது அப்படிங்கிற உண்மை பொருள் தெரிஞ்சவங்களாம் நிறைய பேர் இருக்கிறாங்க. அந்த குருமார்கிட்ட போய் நீங்கள் வந்து கற்றுக்கணும். உண்மை பொருள் எனக்கு தெரிஞ்சாலும் நான் உணரலை, நான் ஒரு குருவாகிறதுக்கான தகுதி இன்னும் வராதனால நான் வந்து இப்படி பப்ளிக்காகவும் அதை சொல்லவும் முடியாது, அதை சொல்லவும் கூடாது. என்கிட்ட நேரில் வந்தாலும் உங்களுக்கு சொல்லிட மாட்டேன். காரணம் என்ன, நான் இன்னும் குருவாகக்கூடிய தகுதி எனக்கு வர கிடையாது. அதனால குருமார்களை நான் ஏற்கனவே அறிமுகப்படுத்திக்கிறேன். அவங்ககிட்ட போய் நீங்கள் வந்து தாராளமாக கற்றுக்குங்க. சரிங்களா? அதனால் திருமூலர் அப்படிங்கிறவர் வந்து பார்த்தீங்கன்னா கூடு விட்டு கூடு பாயும் கலையை கற்றுக்கிட்டு மூணு முறை வந்து பார்த்தீங்கன்னா மூணு உடம்பு எடுத்ததாக சொல்லி சொல்லுவாங்க. முதல்ல வந்து அவர் சாதாரணமாக இருந்தார். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒருத்தரோட உடம்பு இறந்ததுக்காக தான் அவருடைய மனைவிக்காக வந்து கூடு விட்டு கூடு வாஞ்சதா சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒரு ராஜ வம்சத்தில் போய் அங்கே ராஜாவுக்காக கூடு விட்டு கூடு வாஞ்சதா சொல்லுவாங்க. இந்த மாதிரி வந்து மாற்றி மாற்றி மூணு முறை கூடு விட்டு கூடு வாஞ்சு ரொம்ப நாள் வாழ்ந்தவர் வந்து இவர். அதனால தான் அவர் சொல்லுவார், உடம்பை வளர்த்தேனே உயிர் வளர்த்தேனே அப்படிம்பார். இப்படி சிவன் சிவனை உணர்ந்து சிவனுக்கிட்ட வந்து மெய்ஞானம் வாங்கினவர் வந்து பார்த்தீங்கன்னா இது மாதிரி சொல்லியிருக்காரு. அப்படின்னா எப்போ எவ்வளோ ஒரு சிவன் இது இங்கே பாருங்க. ஆதியும் அவனே முடிவும் அவனே, ஆதியுமாய் அரணாய் உடல் உள்ளே நின்று உடலுள் நின்ற ஆதியுமாய் அரணாய் உடலுள் நின்ற வேதியுமாய் விரிந்து ஆர்ந்து இருந்தான் அருள் சோதியுமாய் சுருங்க கா காதாதோர் தன்மையுள் நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. நீதியுமாய் நித்தமாகி நின்றானே. இந்த உலகை படைத்தவன் அவனே, அழிப்பவனும் அவனே. அந்த சிவபெருமான் பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையே இந்த உடலை இயக்கும் வேதியாய் விரிந்து பரவி உள்ளான். குறையாத தன்மையுடைய அருள் ஜோதியாய் இருப்பவன் அவனே. அவன் என்றும் அழியாத நின்று நீதி வழங்குகிறான்.
ஆதியும் அவனே முடிவும் அவனே இரண்டுக்கும் இடையே இருக்கும் அவனேங்கிறது இந்த விளக்கம். இந்த பாட்டுக்கு நீங்கள் வந்து திருமூலரை வணங்கிட்டு நீங்கள் தனியாக உட்காந்து படிச்சீங்க அப்படின்னா அவர் தனி பதில் சொல்லுவார். சரிங்களா? இப்போ நான் உங்ககிட்ட பேசிக்கிறதுனால அந்த விளக்கத்துக்கு மட்டும் தான் கொடுக்க முடியுது. தனியாக நானும் உட்காந்து படித்து பார்த்துட்டு உங்களுக்கு வேணால் பின்னாடி வந்து உங்களுக்கு சொல்கிறேன். விண்ணை அளந்தான் தன்னை மேல் அளந்தார் இல்லை, விண்ணை அளந்தான் தன்னை மேல் அளந்தார் இல்லை, மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள் எண்ணளந்தின்னம் நினைக்கிலார் ஈசனை விண்ணளந்தான் தன்னை மேலந்த தாரில்லை கண்ணளந்தெங்கும் கடந்து நின்றானே. சரிங்களா? இதுல என்ன ஒரு மண்ணளந்து திருமால் தாமரை மலரில் வீற்றிருக்கும் பிரம்மன் முதலியன மண்ணளந்தன் மலரோன் முதல் தேவர்கள், மண்ணளந்தான் மலரோன் முதல் தேவர்கள், மண்ணளந்த திருமாலு தாமரை வீற்றிருக்கும் மலரோன் முதல், மலரோன்னா தாமரை வீற்றிருக்கும் பிரம்மன் முதலான தேவர்கள் எண்ணளந்தின்னம் நினைக்கிறார் ஈசனை, இன்னும் ஈசன் பறந்து விரிந்திருக்கும் தன்மையை முழுமையாக அறிந்திருக்கவில்லை. விண்ணளந்தந்தானை விண்ணளந்தன் தான் தன்னை விண்ணளந்தான் தன்னை மேலளந்தார் இல்லை. சிவபெருமான் விண்ணளவிலும் விரிந்திருக்கிறான். விண்ணளந்தவனை வந்து மேலளந்தவர் யாருமே இல்லை. கண்ணளந்தெங்கும் கடந்து நின்றானே. கண்ணை வந்து நம்ம விரிச்சு எங்கே பார்த்தாலும் அவன் அதை பார்க்க முடியாத இடமெல்லாம் இருக்கிறான். பார்வை ஃபுல்லாக பறஞ்சு விரிஞ்சிருக்கிறான். அப்போ சிவன் எங்கே இருக்கிறான்? சிவன் ஒரு மனுஷனா சிம்மா சிம்பிளாக வாழ்ந்திருக்க முடியுமா? அப்படி யாராவது ஒரு உயிராக வந்து பிறந்து வாழ்ந்திருந்தா அவங்க ஒரு ஆதி யோகியாக இருந்திருப்பாங்க. அதுதான் உண்மை. சரிங்களா? அவங்களே வந்து யாராவது பார்த்துட்டு சிவனை உணர்ந்ததுனால அவனை சிவன்னு சொல்லியிருக்கலாம். ஆனால் இப்படி வானத்துக்கும் பூமிக்கும் இடையில வந்து காலை நீட்டிட்டு ஒரு சிவன் நிற்கிறாரு அப்படின்னு சொன்னால் இங்கு இயேசுவும் அல்லாவும் உருவாயிருக்க முடியாது. சரிங்களா? எதையுமே கும்பிடாமையும் மனிதர்கள் வாழ்ந்துட்டு இருக்க முடியாது. அது மட்டும் தான் நிஜங்கிற மாதிரி இருந்தால் ஒரு துன்பம்னு வந்துச்சுன்னா டக்குன்னு நீங்கள் சிவன்கிட்ட போனோடனே அந்த சிவன் கோயிலில் வச்சிருக்க அந்த லிங்கத்துக்கிட்ட போனால் உங்களுக்கு டப் எல்லாமே சரியாயிடணுமே. இல்லை ஏதாவது ஒரு பெரிய மாற்றம் வரணுமே, ஏன் வரமாட்டேங்குது? காரணம் என்ன? ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு வேலை நடக்குது, ஒரு கோயிலுக்கு போனால் ஒரு வேலை நடக்க மாட்டேங்குது. இப்படிலாம் மாறுது. இதுக்கெல்லாம் என்ன காரணம்? இதுக்கெல்லாம் காரணம் தான் அந்த சிவனுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்குள்ளே ஜீவிச்சிருக்குது. அதுதான் இங்கே முக்கியமான விஷயம். அது என்னென்னு பார்க்குறதுக்கு உபதேச பொருள் எடுத்து போங்க, பயணம் பண்ணுங்கள். பயணம் பண்ணி திருமூலரை வந்து புரிஞ்சுக்குங்க. இந்த மாதிரி பாடல்கள் எடுத்து படிங்க. படிக்கும்போது வந்து திருமூலர் கேள்வி கேளுங்க. கேள்வி கேட்டிங்கன்னா அவர் உங்களுக்கு எப்பயாவது பதில் சொல்லணும் வந்தால் தான் சொல்லுவார். அதிகாலையில் மூணு மணிலேருந்து அஞ்சு மணிக்குள்ளே அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் பேசுனீங்கன்னா நிறைய விஷயம் உங்களுக்கு கிடைக்கும். அந்த நேரத்தில் இருந்து புக் பாடலை படிங்க. எந்திரிச்சு அமைதியாக தியானம் பண்ணுங்கள். அந்த நேரத்துலலாம் வந்து பாடலை படித்து பாருங்கள், முடியுதான்னு பாருங்கள். அப்போ தியானம் பண்ணி முடிச்சுட்டு அதுக்கப்புறம் மாலை வேளை கூட படிக்கணும்னாலும் படிக்கலாம். படித்து பாருங்கள், கேட்டு பாருங்கள். உங்களுக்கு பதில் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. நானும் இன்னும் முயற்சியில் தான் போயிட்டுருக்கிறேன். எனக்கு தெரிஞ்சதை உங்கள்கிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். எனக்கு நிறைய விஷயத்தை தெரிய வச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள். சரிங்களா? தெரிய தெரிய நான் பகிர்ந்துக்கிட்டே வருவேன். என்னைக்கு வந்து சித்தரகசியம் முழுமையாக தெரிய தொடங்குதோ அன்னைக்கு எல்லாரும் போல் நானும் அமைதியாக தான் இருப்பேன்.
அது அமைதியாக அந்த தேடுதலுக்கு நான் போய் சேர்றதுக்கு உங்களுடைய ஆதரவும் அன்பும் வந்து எனக்கு கிடைச்சிருக்கு. என்னை மேலும் மேலும் வந்து ஒரு திறமைசாலியாக நீங்கள் மாற்றிட்டு இருக்கிறீங்க. சரிங்களா? நீங்கள் உங்ககிட்ட சொல்கிறதுக்கு காரணம் அதுதான். யாராவது ஒருவர் என்னை விட வேகமாக போய் ஞானம் அடைந்துட்டாருன்னா எனக்கு அது சந்தோஷமான விஷயம். அதுக்காக தான் உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். சரிங்களா? இந்த வீடியோ பார்த்துங்க. இந்த லிங்க் நீங்கள் இந்த பாடல் பிடிஎஃப் ஃபைல் வேணும் அப்படின்னா இந்த இதுதான் link, free Tamil books dot com e books திருமந்திரம்னு போட்டிருக்குது. இதில் போய் நீங்கள் வந்து நீங்கள் வந்து திருமந்திரத்தை வந்து டவுன்லோட் பண்ணி அந்த பாடலாம் படிச்சுக்கலாம். இதில் வந்து அவங்க விளக்கம் போட்டுக்கிறாங்க. நீங்கள் தனியாக பாடலை மட்டும் படிச்சுட்டு அந்த பிடிஎஃப்ல படிச்சுட்டு நீங்கள் திருமூலர்கிட்டயே டைரெக்டாக கேட்டு பாருங்கள். உங்களுக்கு வந்து அவர் பதில் சொன்னாலும் சொல்லுவார். சரிங்களா? அன்பார்ந்த நண்பரே, உங்களுடைய இந்த கேள்விக்கு மிக்க நன்றி. அடுத்து நான் அகத்தியரை பற்றி உங்களுக்கு சொல்கிறேன். திருமூலரை பற்றி நான் விரிவாக சொல்லலை. திருமூலர் சிவன்கிட்ட உபதேசம் வாங்கினதை பற்றி நீங்கள் கேட்டிருந்தீங்க. அந்த திருமூலருக்கு உபதேசம் வாங்கினது உள்ளுக்குள்ளே இருக்கிற சிவன்கிட்ட தான் வாங்கியிருக்காருன்னு சொல்லி மேலோட்டமாக சொல்லியிருக்கிறேன். அந்த சிவன் எங்கே இருக்காருன்னு எனக்கு தெரிஞ்சாலும் நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய அளவுக்கு குருவாக இன்னும் மாறவில்லை. நான் இன்னும் மாணவனாகவே இருக்கிறேன், சிஷியனாகவே இருக்கிறேன். அந்த குருவின் தன்மையை வந்து அந்த இறைத்தன்மைங்கிறது எனக்கு இன்னும் உணர்த்தலை. அது கொடுக்குமான்னு எனக்கு தெரியாது. அது கொடுக்காமல் ஒருவேளை போய்விட்டால் நான் இதெல்லாம் உங்ககிட்ட பகிர்ந்துக்க முடியாமல் போயிருமேங்கிறதுனால தான் மேலோட்டமாக எதை சொல்லணுமோ அதை உங்ககிட்ட பகிர்ந்துட்டு இருக்கிறேன். நன்றி, வணக்கம். அன்பு நண்பன் ஆர்ஜே கணேஷ்.